ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்னி ரெசிபி மினி பொட்டேட்டோ கிரேவியும் ஜீரா ரைஸுங்க. செய்முறை பார்க்கலாம் வாங்க. இப்போ உருளைக்கிழங்க வேக வைக்க குக்கரில் போட்டாச்சு. பாஸ்மதி ரைஸு ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு 1/2 கிலோ அளவுக்கு எடுத்துருக்கேன் அரிசி. இப்போ காலையில் ஒரு 5 மணிக்கு எழுந்திரிச்சாச்சுங்க. சரி, பால் காய வச்சு டீயை குடிச்சிட்டு மற்ற வேலைகளை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி டீ போட்டுட்ருக்கேன். இது குளிர் நாள் அப்படின்றதுனால கொஞ்சம் சூடாக டீ ஒன்று குடிச்சிட்டு வேலையை பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் எனர்ஜியாக இருக்கும். இல்லைன்னா நம்ம வேலை செய்கிற வரைக்குமே தூக்கம் வர மாதிரியே இருக்கும் ஒரு ஃபீலிங்கு. அதனால் கொஞ்சம் சூடான டீ குடித்தோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லா சுறுசுறுப்பாக வேலையை பார்க்கலாம். இப்போ டீ ஸ்ட்ராங்கான டீ போட்டாச்சுங்க. அதை குடிச்சிட்டு ஒரு 5 நிமிஷம்தான் திரும்ப வந்து சமையல் வேலையை பார்க்கலாம். இப்போ நம்ம டீ குடிக்கணும் அப்படின்னா ஒரு 5 நிமிஷம் உட்காந்து அதை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து வேலையை பார்த்தோம்னா அதுங்க வேலையை செஞ்சுக்கிட்டே குடித்தா அது வந்து நம்மளுக்கு டீ குடித்த ஒரு ஃபீலிங்கே இருக்காது. ஒரு 5 நிமிஷம் இதுக்காக ஒதுக்கி குடிச்சிட்டு வந்துட்டு மற்ற வேலைகளை பார்க்கலாம். இப்போ ஸ்டவ்வில் வந்து கடாயை வச்சுட்டேங்க. ஆயில் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ ஜீரா ரைஸ்க்கு 2 ஸ்பூன் நெய் சேர்த்தா தாங்க டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஒரு பிரிஞ்சி இலை, அன்னாச்சிப்பூ, ஜீரகம், பெருஞ்சீரகம் கொஞ்சம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்தாச்சு. தண்ணி கொதிக்கணும். ஒரு டம்ளர் பாஸ்மதி ரைஸுக்கு 1.5 டம்ளர் தண்ணிங்க, அந்த அளவில் தான் சேர்த்துருக்கேன். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். பச்சை பட்டாணி கொஞ்சம், புதினா மல்லி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ பாஸ்மதி ரைஸை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு அந்த தண்ணி கொதி வந்ததும் அதில் சேர்த்து விட்டுடலாங்க. இப்போ ரைஸ் வந்து நான் விசில் விடலை, கொஞ்சம் தம்மு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் வச்சுருக்கேன். இப்போ தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆனதுக்கு பிறகு நம்ம குக்கரை மூடி விசில் போட்டோம் அப்படின்னா சாதம் நல்லா உதிரியாக வரும் நம்மளுக்கு. இப்போ சாதம் வந்து பார்த்திங்கன்னா விசில் போட்டு தம்மில் தான் வைக்கணும், விசில் விட்டுடக்கூடாது. சிம்மில் வச்சிடலாம் ஒரு 10 நிமிஷம். இப்போ கிரேவிக்கு வந்து இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், வெங்காயம், தக்காளி 2 எடுத்துருக்கேன். முந்திரி பருப்பு தேவைன்னா அதில் சேர்த்துக்கலாம். கிரேவி நல்லா திக்னஸாக ரொம்பவே நல்லா வரும். நான் முந்திரி பருப்பு இதில் சேர்க்கலை. எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ்வில் கடாய் வச்சுருக்கேங்க. இதுலேயும் நெய் 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஆயில் சேர்த்துருக்கேன். பட்டை, லவங்கம், கிராம்பு எல்லாம் சேர்த்து பொரிஞ்ச உடனே அரைச்சி வச்ச கிரேவி அதில் சேர்த்துடலாம்.
இப்போ நம்ம இந்த பேஸ்ட்டை ஊற்றினதுமே கொஞ்சம் வந்து ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கணுங்க, இல்லைன்னா மேலே ஃபுல்லாக தெறிக்கும். இப்போ கரம் மசாலா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன், வெறும் மிளகாய்த்தூள் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ குழம்பு மிளகாய்த்தூள் 3 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இப்போ பச்சை மிளகாயும் நம்ம போட்டு அரைச்சிருக்கோம், அதனால் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு நம்ம மிளகாய்த்தூள் சேர்த்துக்கணுங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம மூடி போட்டு சிம்மில் தான் வைக்கணும். ரொம்ப ஹையில் வச்சோம் அப்படின்னாக்கா தீஞ்சிடும். பாருங்கள், ஒரு 10 நிமிஷம் நல்லா கிரேவி கொதித்து வந்திருக்கு. இப்போ பச்சை பட்டாணி அதில் சேர்த்துக்கிறேன். இப்போ வேக வச்ச உருளைக்கிழங்க தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கோங்க. இப்போ அந்த குட்டி குட்டி உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சுக்கணும். அப்போ தான் அந்த கிரேவியில் உள்ள காரம் ஃபுல்லாக அந்த உருளைக்கிழங்குல அப்சர்வ் ஆகி நல்லா சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. பச்சை பட்டாணி நம்மக்கிட்ட எக்ஸ்ட்ரா இருந்தாலும் அதிகம் சேர்த்தாக்கா இன்னுமே நல்லாயிருக்கும் கிரேவி. இப்போ நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு விட்டுடலாம். இப்போ காலையில் டிஃபனுக்கு வந்துங்க சப்பாத்தி மாவு பிசைஞ்சு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இந்த கிரேவிக்கு சப்பாத்தி ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ லஞ்சு கட்டுறதுக்காக தான் ஜீரா ரைஸ் ரெடி பண்ணியிருக்கேன். டிஃபனுக்கு சப்பாத்தி மாவு பிசைஞ்சு அதுவும் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ சாதம் வந்து ரெடி ஆகிடுச்சிங்க. இப்போ தம்மு ஃபுல்லாகவே ரிலீஃப் ஆகிடுச்சு. சாதம் பாருங்கள், அப்படியே சூப்பராக மல்லிகைப்பூ மாதிரி அவ்வளோ உதிரியாக வந்திருந்தது. இப்போ நெய் வந்து மேலே லைட்டாக ஒரு ஸ்பூன் தேவைன்னா சேர்த்துக்கலாம், இது போடணும் அப்படின்ற அவசியம் இல்லை. பாருங்கள், நல்லா வாசனையாக இருந்தது. குக்கரை திறந்த உடனேவே அந்த ஜீரா வாசனை அவ்வளோ நல்லா இருந்துச்சு. இப்போ மல்லிகைப்பூ மாதிரி சாதம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ லஞ்சுக்கு எடுத்து வச்சிடலாங்க, டைம் ஆகிடுச்சு. பாக்ஸில் எடுத்து வச்சு கிரேவியும் எடுத்து வச்சாக்கா அவங்கள அனுப்பி விட்டுட்டு மிச்ச வேலையை பார்க்கலாம். இப்போ அந்த பாக்ஸுக்குள்ளே வைக்கலாம் அப்படின்னு பார்த்தேன், அது உள்ளே என்னால் வைக்க முடியல. ஒரு சின்ன பாக்ஸ் டப்பாவில் வச்சு கிரேவி வச்சு ரெடி பண்ணியாச்சு. காலையில் அவங்களுக்கு 2 சப்பாத்தி போட்டு கொடுத்தாச்சு சாப்பிட. சூப்பரான ஜீரா ரைஸ் ரெடி ஆகிடுச்சிங்க. இந்த ஜீரா ரைஸ் வந்து பாஸ்மதி அரிசியில் செய்யும்போது டேஸ்ட் அவ்வளோ நல்லாயிருக்கு. நான் இதில் தான் செஞ்சுருக்கேன், மற்ற அரிசியில் இது வரைக்கும் நான் செஞ்சதில்லை.
சீரக சம்பாவில் செஞ்சால் கூட நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நான் பாஸ்மதி ரைஸில் தாங்க செய்து சாப்பிட்ருக்கேன் இது வரைக்கும். காலை டிஃபன் சப்பாத்தி, இப்போது பொட்டோட்டோ கிரேவியும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ரெண்டுத்துக்குமே காம்பினேஷன் ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க. இது பூரிக்குமே நல்லாயிருக்கும். கலர்ஃபுல்லான jeera rice, potato gravy, chapati ready ஆகிடுச்சிங்க. இப்போ இந்த கிரேவி பார்த்திங்கன்னா டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். இப்போ வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு, பச்சை மிளகாய், கொஞ்சம் புதினா மல்லி போட்டு மிக்சியில் நல்லா மையாக அரைச்சிட்டு எண்ணெய் ஊற்றி தாளிக்கிறோம். அந்த சாந்தை அதில் ஊற்றி வதக்கிட்டு வேக வச்ச உருளைக்கிழங்கு அதில் சேர்த்து ரெடி பண்ணோம் அப்படின்னா ஒரு 15 நிமிஷத்தில் இந்த கிரேவி ரெடி பண்ணிடலாம். இப்போ வேலைக்கு போகிறவங்களுக்கெல்லாம் ரொம்பவே ஈஸியான ஒரு ரெசிபிங்க இது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.